அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பார்க்க இருக்கிற பகுதி பிஜிடிஆர்பிக்கு தேவையான தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம். ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூறு வினாக்கள் பார்த்துட்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக மீதி இருக்கிற பகுதியில் இந்த காணொலியில் பார்க்கலாம். யூஜிசி நெட்டு ஸ்லெட்டு தமிழ் தேர்வுக்காக படிக்கிற நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காணொலியை முழுசாக பாருங்கள். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம், ஏற்கனவே பார்த்ததாக இருக்கலாம், படித்ததை நினைவு கூறுவதற்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கலாம், அல்லது இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருக்கலாம். இங்கே குறிப்பிடக்கூடிய வினாக்கள் தேர்வுக்கு வரக்கூடிய பகுதியாக கூட இருக்கலாம். அதனால் காணொலியை கடைசி வரை பாருங்கள். நன்றி. நீலகேசி ஆசிரியர் யாருன்னு தெரியல. நீலகேசி தெருட்டு என்றும் வழங்கப்படும். பத்து சருக்கம் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு செயல்கள் அடங்கியிருக்கிறது. வாமன முனிவரின் சமய திவாகர விருத்தி எனும் உரை உள்ளது. பெருங்கதை புருகத்கதா குணாட்டியார் வைசாச மொழியில் செய்தது. உதயணன் கதை கொங்குவில் மாக்கதை எனவும் அழைக்கப்படுகிறது. ஆசிரியர் கொங்குவேளிர். விசயமங்கல துறவி. ஐந்து கண்டங் காண்டங்களையும் பதினாறாயிரம் வரிகளை கொண்டது. மேருமந்திர புராணம் வாமன முனிவர். இதனுடைய முதல் நூல் ஸ்ரீ புராணம். பதிமூணு சருக்கம் ஆயிரத்தி நானூற்றி அஞ்சு பாடல்களை கொண்டு இடம்பெறுகிறது. யாப்புரங்கலம் யாப்புரங்கள விருத்தி என அழைக்கப்படுகிறது. அமிர்தசாகரர். சந்தம் தாண்டகம் இவற்றிற்கு இலக்கணம் கூறுகிறது. நேமிநாதம் குணவீர பண்டிதர். சின்னூல் எனப்படுவது வச்சனந்தி மாலை வெண்பா பாட்டியல். மூன்று இயல்களை கொண்டு தொண்ணூற்றி ஆறு வகை பிரபந்தங்கள் பற்றியும் செய்யுளுக்கான மங்கள எழுத்துக்கள் பற்றியும் பேசுகிற நூல் குணவீர பண்டிதர் எழுதியிருக்கிறார். திவாகர நிகண்டு திவாகரர். இதுதான் முதல் நிகண்டு, ஆதி நிகண்டு என்று அழைக்கிறாங்க. ஆதி திவாகரம் எனவும் அழைக்கிறாங்க. சேந்தன் திவாகரம் எனவும் படும். இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி எண்பது சூத்திரம் கொண்டது. ஆதரித்தவன் ஆதரித்தவன் சேந்தன். பத்தொன்பது இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒன்பதாயிரத்தி ஐநூறு சொற்கள் இடம்பெறுகிறது. பிங்களத்தை பிங்கள நிகண்டு என்றும் பிங்களம் எனப்படும். பிங்கள முனிவர் செய்தது நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தோரு நூற்பாக்களையும் பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தோரு சொற்களை கொண்டு இடம்பெறுகிறது. இனிமையும் நீர்மையும் தமிழனால் ஆகும் பிங்கள நிகண்டு குறிப்பிடுகிறது. இந்த வினாவை ஏற்கனவே கேட்டுக்கிறாங்க. இனிமையும் நீர்மையும் தமிழினால் ஆகும் சொல்லக்கூடிய நூல் பிங்கள நிகண்டு.
உரிச்சொல் நிகண்டு காங்கேயர் அவர்கள் இயற்றியது. இருநூற்றி எண்பத்தி ஏழு வெண்பாக்கள், மூவாயிரத்தி இரநூறு சொற்கள். சலாம் என்ற சொல் இடம்பெறுகிறது. சலாம் என்ற சொல் இடம்பெறக்கூடிய நூல் உரிச்சொல் நிகண்டு. சூடாமணி மண்டல புரூடர் அவர்கள் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு விருத்தம், பதினோராயிரம் சொற்கள் இடம்பெறுகிறது. இவர்தான் முதலில் நிகண்டு என்ற சொல்லை பயன்படுத்தியவர். நிகண்டு சூடாமணி என்கிறார். கந்தபுராணம் சிவசங்கர சங்கிதையின் தழுவல், ஆறு காண்டம், பத்தாயிரத்து முந்நூற்றி நாற்பத்தாறு விருத்தங்களை கொண்டது. கம்பராமாயணத்தை ஒத்து காணப்படுகிறது. ஆசிரியர் கச்சியப்ப சிவாச்சாரியார். புராண நன்னாயகம் பட்டமாகும். பெரிய புராணத்தின் ஈடு இணையற்ற தலைவர் சுந்தரர். திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர் இயற்றியது. ஹாலாசிய மகாத்மியத்தை கொண்டு இடம்பெறுகிறது. திருவந்தியார் திருவியலூர் உய்யவந்த தேவ நாயனார். உந்தீபர பெண்கள் விளையாட்டுகளில் ஒன்றாக இடம்பெறுகிறது. திருவாடுதுறை ஆதீனம் நிறுவியவர் நமச்சிவாய மூர்த்திகள் அவர்கள். பதினாலு பதினாலாம் நூற்றாண்டு. இருபா இருபதுக்கும் வினா வெண்பாவுக்கும் உரை எழுதியிருக்கிறார். இவரது மாணவன் தட்சிணாமூர்த்தி தேசிகர் தசகாரியம் பாடியிருக்கிறார். உபதேச பகுருடை பாடியிருக்கிறார். மற்றொரு மாணவர் அம்பலவான தேசிகர் தசகாரியம் முதலான பத்து நூல்கள் செய்திருக்கிறார். இவர் ஈசான தேசிகரின் தசகாரியம், வேலப்ப தேசரின் பஞ்சாக்கர பகுருடையும் சேர்ந்து பண்டார சாத்திரங்கள் பதினாலு என வழங்கப்படுகிறது. இலக்கண கொத்து ஈசான தேசிகர், சுவாமிநாத தேசிகர் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஐந்தெழுத்தால் ஒரு பாடை என்று அறைய நாணுவர் அறிவுடையோரே என்றவர். திருக்குறட்பாக்களுக்கு எடுத்துக்காட்டு செய்தி கூறுவது சோமேஸ்வர் முதுமொழி வெண்பா. இயற்றியவர் சிவஞான முனிவர் அவர்கள். அமுதாம்பிகை பிள்ளைத்தமிழ், கலைசை அந்தாதி, தொல்காப்பிய சூத்திர விருத்தி, காஞ்சிபுராணம், திராவிட மாபாட்டியம் படைத்திருக்கிறார். மொட்டை மடம் என அழைக்கப்படுவது திருவாடுதுறை ஆதீனம்தான் மொட்டை மடம். தருமபுர ஆதீனம் நிறுவியவர் குருஞான சம்பந்த தேசிகர் அவர்கள். இவர் சிவபோத சாரம், சொக்கநாத வெண்பா, பரமானந்த விளக்கம், முக்தி நிச்சயம் படைத்தார். ஞான சம்பந்தம் என்னும் மாத இதழை இம்மடம் வெளியிடுகிறது. இதுதான் தாடிமடம் என்று அழைக்கப்படுகிறது. தர்மாபுர மடம், தாடிமடம். திருப்பனந்தாள் காசி மடம் தில்லை நாயக சுவாமிகளால் நிறுவப்பட்டது. திருமயாதீனத்தின் சார்பு மடமாக இடம்பெறுகிறது. இங்கே தான் குமரகுருபரன் இதழ் வெளிவருகிறது. அழகிய பெருமாள் ஜீயர் ஆறாயிரம் உரை ஆறாயிரம் படி உரை எழுதியிருக்கிறார். குரு பரம்பரை பிரபாவம் எழுதியிருக்கிறார். நாதமுனிகள் யோக ரகசியம் நியாய தத்துவம் எழுதியிருக்கிறார். வைணவர்களால் உடையவர் எம்பெருமான் என படுபவர் ராமானுஜராகும். திருவரங் திருவரங்கத்தமுதனார் ராமானுஜர் நூற்றந்தாதி பாடியிருக்கிறார். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அஷ்டபிரபந்தம் இயற்றியிருக்கிறார். கம்பன் காவியம் தமிழரது கவித்துவத்தின் பேரலை என்றவர் வையாபுரி பிள்ளை அவர்கள். கம்பராமாயணம் பெண் நடையுடையது சொன்னவர் காசு பிள்ளை. கம்பர்கால அரசர் மூன்றாம் குலோத்துங்கன். காவியம் என்னும் பெயருக்கு முதல் முன் இருந்தது தொடர்நிலை செய்யுள். ஐம்பெரும் காப்பியங்கள் என்ற தொடரை முதலில் பயன்படுத்தியவர் மயிலைநாதர் அவர்கள். நைடதம் புலவருக்கு ஒரு ஐடுதம் ஔடதம் அதிவீரராம பாண்டியர் இயற்றியது. வேட்டை நாய் பாய்வது போல உள்ளதாம். நாயக்கர் காலம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வரை. இஸ்லாமியருடைய நுழைவு ஆயிரத்தி முந்நூற்றி பத்துலேருந்து மதுரையில் முகமதிய ஆதிக்கம் ஏற்பட்டது ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி எழுபது வரை. ஹரிகரர் புக்கரர் ரால் விஜயநகர பேரரசு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறில் கும்பர குமாரகம்பனன் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டில் மதுரையை மீட்டு இந்து அரசை ஏற்படுத்தினான். மராட்டியர் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறிலிருந்து எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு வரை ஆண்டார்கள். மருவு முத்தமிழை முன்னால் வளர்த்த பாண்டியரை போல கருதியதால் தந்து வளர்த்தவர் என மண்டல புரு புரூடரால் பாராட்டப்பட்டவர் கிருஷ்ணதேவராயர் அவர்கள். வில்லிபுத்தூராயர் ஆதரித்தவர் வக்கபாகை வரபதி ஆட்கொண்டான். வில்லியின் மகன் வரந்தருவார் பாயிரம் பாடியுள்ளார். பொறுப்பிலே பிறந்து தன்னன் புகழிலே கிடந்து அப்படிங்கிற பாட்டு வரி. பொறுப்பிலே பிறந்தவர். தமிழில் பிறந்த பாரதங்களிலே சிறந்தது இந்த வில்லி பாரதம்தான். கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணம். பதிகட சக்கர செம்முகம் ஐந்துள்ளான் என முருகன் அடியெடுத்து கொடுத்த ஆறு ஆறு காண்டங்களை பத்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு பாடல்கள் மூலம் பாடியிருக்கிறார். என்னுடைய மூலம் சிவசங்கர சங்கீதை வைணவருக்கு பாகவதம் போன்று சைவருக்கு கந்தபுராணமாக இடம்பெறுகிறது. இரட்டை புலவர்கள் இளஞ்சூரியன் முதுசூரியன் அவர்கள் பாடியது தில்லை கலம்பகம், திருவாமாத்தூர் கலங்க கலம்பகம், ஏகம்பரநாதர் கச்சி கலம்பகம். அருணகிரிநாதர் திருவண்ணாமலை முருகன் சும்மா இரு என எழுதுதல், முத்தத்தரு முருகன் அடியெடுத்து கொடுத்தல் திருப்புகழ் பாடியிருக்கிறார். அருணகிரியாருடன் வாதிட்டு தோற்றவர் வில்லி அவர்கள். இவர் பாடிய திருப்புகழ் பதினாறாயிரம் கிடைத்திருக்கிறது. ஆயிரத்தி முந்நூற்றி ஏழு வாக்கிற் அருணகிரி என பாராட்டியுள்ளார் தாயுமானவர் அவர்கள். ஐயா அருணகிரி அப்பா உன்னை போல் மெய்யாக ஒரு சொல் விளம்பினா யார் எனவும் போற்றுகின்றனர். எழுத்தல் எழுத்தையெல்லாம் எண்ணிக்கையில் வைத்து பாடியுள்ளார். சந்த பெருங்கடல் லயக்களஞ்சியம் திருப்புகழ். அருணகிரியார் சந்த வேந்தர் என்று அழைக்கப்படுகிறார். வேல் விருத்தம், மயில் விருத்தம், திருவழுக்கூற்றிருக்கை இவர் பாடியது. கொண்டலென சந்த தமிழ்மாரி பொய் கொற்றவன் அருணகிரி கோமான் என்கிறார் வைத்தியநாத தேசிகர் அவர்கள். காளமேக புலவர் இயற்பெயர் வரதன். ஆசுக்கவி, வசைக்கவி, சிலேடை பாடுவதிலும் நகைச்சுவை அமைய பாடுவதிலும் வல்லவராக இருக்கிறார். இம்மென்னும் முன்னே எழுநூறும் எண்ணூறும் அம்மென்றால் ஆயிரமும் பாடியவர் இவர். திருவானைக்கால் திருவானைக்கா உலா, திருவானைக்கா சரஸ்வதி மாலை, சித்திரமடல், சமுத்திர உல்லாசம், நூற்றி எண்பத்தி ஏழு தனிப்பாடல்கள், யமகண்டம் பாடியிருக்கிறார். தமிழில் வேதாந்த மார்க்கத்தோடு வித்திட்டவர் மூலவர் தத்துவராயர் அவர்கள். பகழிக்கூத்தர் திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் பாடியிருக்கிறார். கடவுள் மாமுனிவர் திருவாதம் ஊர் புராணம் பாடியிருக்கிறார். தமிழ் சித்தர் மரபு திருமூலர் திருமூலரிலிருந்து தொடங்குகிறது. அழுகை சுவையை அதிகம் பாடியதால் அழுகணி சித்தர். குழுக்குறிகள் இவர் பாடல்களில் மிகுதியாக இருக்கும். கோனாரே தாண்டவ கோனே என பாடுபவர் இடைக்காட்டு சித்தர். பம்பாட்டை சித்தர் நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே என்ற பாட்டு பாடியிருக்கிறார். சிவபாக்கியர் நட்ட கல்லை சுற்றி அப்படிங்கிற பாட்டு. மருத்துவத்துறையில் முகாம் முக்கியம் பெற்றவர் தேரையர் அவர்கள். வரதுங்க ராம பாண்டியர் திருக்குருவை பதிற்று பத்தந்தாதி பாடியிருக்கிறார். குட்டி திருவாசகம் அதான். கரிவலம் வந்த நல்லூர் ஊர் கொக்கோகம் இவர் பாடியதாகும். அதிவீர ராமபாண்டியர் வெற்றி வேட்கை, நைடதம், காசி காண்டம், கூர்ம புராணம், மாபுராணம் அவர் தான் பாடியிருக்கிறார். நிரம்ப அழகிய தேசர் சேது புராணம், வேணுவன புராணம் பாடியிருக்கிறார். பாகவத புராணம் பாடியவர் சவ்வை சூடுவர். திருக்கிருவை பெருமாள் கவிராயர் மாரண மாரணக பொருள் மாறன் பாப்பாவெனும் பாடியிருக்கிறார். தாண்டவராயர் கைவல்ய நவநீதம் பாடியிருக்கிறார். இது ஒரு தத்துவ நூல்.
தாயுமானவர் மௌன குருவிடம் கல்வி கற்றார். தாயுமானவர் பாடல்கள் தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுகிறது. எல்லோருக்கும் இன்புற்றிருக்க என பாடியது, நெஞ்சகமே கோயில் என பாடியது, சினம் அடங்க கற்றாமலம் என பாடியது, அன்பர் பணி செய்ய என்னை அப்படிங்கிற பாட்டு, இதெல்லாமே தாயுமானவருடைய பாட்டு தான். இது வரைக்கும் பார்த்தவர்களுக்கு நன்றி. இதனுடைய செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் இந்த லிங்கை கொஞ்சம் அனுப்புங்க. இந்த சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் செய்துருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் அடுத்தடுத்ததாக உங்களுக்கு காணொலிகளாக வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.